நண்பர்களே, சனாதன இந்து தர்மத்தில் துளசி செடிக்கு மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. துளசி முதலில் ஸ்ரீமன் நாராயணரால் வழிபட்ட புனிதமான செடியாகும். லட்சுமி தேவியால் வைகுண்டத்தில் செல்வம் பெறுவது போல துளசி செடியின் காரணமாக பூமி தூய்மையையும் புனிதத்தையும் பெறுகிறது என்று ஸ்ரீ ஹரி கூறியுள்ளார். துளசி செடிக்கான தன்மைகள் மிகுந்த விசேஷமானவை. எந்த இடத்தில் துளசி செடி இருக்கிறதோ அந்த இடத்தில் தோஷங்கள் வாசம் செய்யாது. அந்த இடம் புனிதமானதாக மாறும். இதன் காரணமாகத்தான் நம் வீட்டில் துளசி செடியை நடுவது ஒரு முக்கியமான சம்பிரதாயமாக பேசப்படுகிறது. துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றுவதால் வீட்டில் அமைதி, செழிப்பு மற்றும் நல்வாழ்வு நிலை பெறும். இதனால் நம் வாழ்வில் தோஷங்கள் நீங்கி தெய்வீக ஆசியை பெற முடியும். துளசியின் மகத்துவத்தை அறிந்து அதை வாழ்வில் வழிபடும் முறையை நாம் பின்பற்றுவது மிகவும் அவசியமாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் சத்யபாமாதேவிக்கு கூறிய ஒரு பழமையான கதையின் மூலம் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றினால் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, ஒருமுறை சத்யபாமா பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம், ஓ சுவாமி, துளசி செடிக்கு நீர் விடுவதன் மகத்துவத்தை நீங்கள் எனக்குச் சொன்னீர்கள். ஆனால் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றுவதன் முக்கியத்துவம் என்ன? தினமும் மாலையில் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றுவதால் என்ன பலன் கிடைக்கும்? தீபம் ஏற்றும் போது எந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மகிழ்ச்சியுடன் பதிலளித்தார். தேவி, நீ உலக நலனுக்காக மிகச் சிறந்த கேள்வியைக் கேட்டிருக்கிறாய். மாலையில் துளசி அருகில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்களையும் அதன் மகத்துவத்தையும் ஒரு கதையின் மூலம் விளக்குகிறேன். இந்த கதையை கவனமாக கேள். இதை கேட்டவர்கள் துளசி அருகில் நூறு வருடங்கள் தீபம் ஏற்றிய புண்ணியத்தை பெறுவார்கள் என்றபடி பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அந்த பழமையான கதையை சொல்லத் தொடங்கினார். நண்பர்களே, தயவு செய்து இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் அரைக்குறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் தினம் தினம் நான் சுவாரஸ்யமான வீடியோக்களை போடணும் அப்படிங்கிற உத்வேகத்தை எனக்கு தரும். வாங்க வீடியோவிற்குள் போகலாம். முன்னொரு காலத்தில் நமது பாரத தேசத்தின் தெற்கு பகுதியில் துங்கபத்ரா என்ற பெரும் நதி வழிந்தோடியது. அந்த நதிக்கரையில் ஹரிஹரபுரம் எனும் அழகிய நகரம் அமைந்திருந்தது. அந்த ஊரில் ஹரிதீட்சிதர் என்ற உயர்ந்த அறிவுடைய பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவர் அனைத்து சாஸ்திரங்களையும் ஆழ்ந்து படித்த தேர்ச்சியாளர். ஆனால் அந்த பிராமணருக்கு ஒரு தீய குணம் கொண்ட மனைவி இருந்தார். அவளுடைய நடத்தையால் மக்கள் அவளை தவறான நபராகக் கருதினர். அவள் எப்போதுமே தன் கணவனை அவமானப்படுத்தி சங்கடத்தில் ஆழ்த்தி வந்தாள். அவள் தன் கணவனுக்கு உணவு சமைத்ததே இல்லை. தன் கணவனுடன் அன்பாக நடந்ததே இல்லை. அவள் கணவனுடன் சேர்ந்து உறவாடவும் மறுத்துவிட்டாள்.
கணவரின் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வீட்டிற்கு வந்தால் அவள் அவர்களை அவமதித்து திருப்பி அனுப்புவது வழக்கம். அவள் தன் விருப்பத்திற்கு மட்டும் வாழ்ந்தாள். அவள் காம வெறியால் பித்து பிடித்து விபச்சார வாழ்க்கையை தழுவிக் கொண்டாள். கிராமத்தில் அழகான ஆண்களை வசீகரிக்க அவள் கவர்ச்சியான ஆடைகளை அணிந்து சுற்றித் திரிந்தாள். சில சமயங்களில் காட்டிற்குச் சென்று மரத்தடியில் அழகான ஆண்கள் வருவதற்காக காத்திருந்தாள். அவளது தீய எண்ணங்களை நிறைவேற்ற சில ஆண்களை தனது வசீகரத்தால் மயக்கி அவர்களுடன் தீய செயல்களில் ஈடுபட்டாள். ஒருநாள் ஹரி தீட்சிதர் மிகவும் வருத்தத்துடன் தன் மனைவியிடம் கூறினார், உன் நடத்தை சரியானதல்ல. இத்தகைய பாவகரமான செயல்கள் உனக்கு கேடு விளைவிக்கும். நான் உன்னுடைய செயல்களால் மிகுந்த வேதனை அடைகிறேன். இனியாவது இந்த தவறான செயல்களை நிறுத்தி நீதியுடனும் தர்மத்துடனும் வாழ முயற்சிகள் செய் என்று அறிவுரை கூறினார். அப்போது அந்த ஒழுக்கக்கேடான பெண், நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லை. உன்னைப் போன்ற ஒரு பிச்சைக்காரனை திருமணம் செய்தேன். கண்டிப்பாக பூர்வ ஜென்மத்தில் நான் பாவம் செய்திருக்க வேண்டும். அதனால்தான் இங்கு ஒரு ஏழை கணவனுடன் வாழ்கிறேன். என் ஆசைகள் எதையும் உன்னால் நிறைவேற்ற முடியாது. கட்டாயத்தால் உனது இந்த குடிசையில் வாழ நேர்ந்தது. தினமும் நீ பிச்சை எடுத்த உணவை உண்ண நேரிடுகிறது. இனியும் இந்த துன்பத்தை என்னால் தாங்க முடியாது. ஒருநாள் கண்டிப்பாக உன்னை விட்டு விலகுவேன். வேறு ஒரு பணக்காரனை திருமணம் செய்து கொள்கிறேன் என்றாள். அதற்கு ஹரிதீட்சிதர், அன்பே, இப்படி கடுமையான வார்த்தைகளைச் சொல்லாதே. என்னை விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. கணவனை பிரிந்து வேறு ஆணிடம் செல்லும் பெண் நரகத்திற்கே செல்ல வேண்டும் என்றார். ஆனால் அந்த பெண், நீ எந்த வேலைகளையும் செய்யாமல் உணவுக்காக பிச்சை எடுப்பதால் நான் ஏழ்மையான வாழ்க்கையை வாழ வேண்டியுள்ளது. தன் மனைவியை மகிழ்ச்சியற்ற நிலையில் வைத்திருக்கும் கணவனும் நரகத்திற்கே செல்கிறான். உன் வீடு நரகத்தின் தண்டனையை விட குறைவானது அல்ல. உன்னுடன் இந்த குடிசையில் வாழ்வதை விட நரகத்திற்குச் சென்று வாழ்வதே எனக்கு மேலானது என்றாள். இவ்வாறு அந்த மனைவி பல கடுமையான வார்த்தைகளால் கணவனை அவமரியாதை செய்து அவமானப்படுத்தினாள். நண்பர்களே, கணவனை அவமதிக்கும் பெண் தன் வீட்டிற்கு துரதிர்ஷ்டத்தை மட்டுமே தருகிறாள். மேலும் கணவனை விட்டுவிட்டு வேறு ஆணிடம் செல்லும் பெண் கண்டிப்பாக அதற்கான தண்டனையை நரகத்தில் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அந்த பொல்லாத பெண் காட்டுக்குச் சென்று ஒரு மரத்தடியில் நின்றாள். அவளின் மனம் முழுவதும் காமத்தால் மயங்கியது. அவள் ஓர் அழகான வலிமையான ஆணுக்காக காத்திருந்தாள். ஆனால் எவ்வளவு நேரம் காத்திருந்தாலும் அந்த இடத்தில் யாரும் தோன்றவில்லை. அதனால் அவள் மனம் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்தது.
இந்த உலகில் எனக்கு தகுதியான ஆண்கள் இல்லை. நான் அழகான ஒருவனை காண்பதற்காக காத்திருக்கிறேன். என் அழகையும் இளமையையும் யாரும் விரும்பாமல் என் வாழ்க்கை வீணாகிறது. என்னை அனுபவிக்க யாரும் முன்வரவில்லை. நான் என்ன செய்ய முடியும்? இந்த இரவை எப்படி கழிக்க முடியும்? அவளின் முகத்தில் கவலை படர்ந்தது. எனது கணவர் ஒரு முட்டாள். தேவர்களைப் பார்த்து பொறாமைப்படும் ஒரு பேரழகியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க தெரியாத முட்டாள். உலகமெங்கும் முட்டாளாண்களே நிறைந்துள்ளனர். நான் இவ்வளவு அழகாக இருக்கிறேன், ஆனால் என் அழகை யாருமே மதிக்கவில்லை என்று சங்கடப்பட்டாள். அவள் கைகளை கூப்பி வானத்தை நோக்கி பிரார்த்தித்தாள். கடவுளே, ஓர் அழகான வலிமையான ஆணை என்னிடம் அனுப்புங்கள். அவன் என்னை அனுபவிக்கட்டும் என்று அந்த பெண் கண்ணீருடன் கத்தி கூச்சல் போட்டாள். அந்த காட்டில் ஒரு பயங்கரமான புலி வாழ்ந்து வந்தது. அதன் தோற்றமே பார்ப்பவர்களை பயமுறுத்தும் விதமாக இருந்தது. கருப்பு மற்றும் ஆரஞ்சு நிற கோடுகளால் மூடப்பட்ட அதன் தோல் காட்டின் நிழலில் கலந்து போனது. அவன் கண்கள் இருளில் துளிர்க்குமாறு சிவந்ததாய் பளபளப்பாக இருந்தன. கூர்மையான பற்களும் நீண்ட தாடைகளும் ஆழமான கர்ஜனையும் அவன் வலிமையின் அடையாளங்களாக இருந்தன. அந்த புலியின் ஆழமான குரல் காடு முழுவதும் எதிரொலித்தது. அதன் தசை நிறைந்த உடல் இரையை எளிதாக அடிக்கப் பயன்பட்டது. அவனது சுருள் கொண்ட வால் சக்தியின் அடையாளமாகத் தோன்றியது. அவன் மூச்சிலிருந்து வெளியேறிய சூடான மூச்சுக்காற்று அவனை எப்போதும் அடுத்த பலியை தேடிக் கொண்டிருந்தது போல காட்டின. அந்த பாவப்பட்ட பெண்ணின் சத்தம் புலியின் காதில் விழுந்ததும் அவன் வேகமாக அவளருகில் வந்து நின்றான். புலியைப் பார்த்ததும் அந்த பெண்ணின் உடம்பெல்லாம் நடுங்கியது. புலியின் கண்களில் ஒளியும் ஆவேசமும் கலந்தபடி இருந்தன. புலியின் கண்ணுக்கு அவள் அடுத்த இரையாகத் தோன்றியதால் அவன் தனது கூர்மையான நகங்களை மெல்ல அவளின் மேல் வைத்தான். பயத்தில் நடுங்கிய அந்தப் பெண் தனது உயிரை காப்பாற்ற, புலியே, தயவு செய்து என்னை விட்டுவிடு. நான் என் காதலரைத் தேடி வந்தேன். என்னை விழுங்குவதால் உனக்கு என்ன பயன்? நான் உன்னை எதுவும் செய்யவில்லையே. பெண்ணின் வார்த்தைகளைக் கேட்ட புலி சிரித்துக்கொண்டு பேச ஆரம்பித்தது. முற்பிறவியில் நான் செய்த பாவம் காரணமாகத்தான் இந்த பிறவியில் புலியாகப் பிறந்தேன். உன்னைப் போன்ற பாவ ஆத்மாக்களைக் கொன்று தின்னத்தான் நான் பிறந்திருக்கிறேன் என்றபடி புலி தன் கதையை சொல்ல ஆரம்பித்தது. பழங்காலத்தில் தென்னாட்டில் அமலபாகா என்ற புனித நதி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நதிக்கரையில் முனிபர்ணா என்ற ஒரு அழகிய நகரம் இருந்தது. அந்த நகரம் கோவில்கள், அமைதியான சூழல் மற்றும் மத சடங்குகளுக்கு பெயர் பெற்றது. அந்த நகரத்தில் ஒரு பிராமண குடும்பம் வாழ்ந்து வந்தது. நான் அந்த குடும்பத்தில் பிறந்தவன். என் பெயர் வேதானந்தன். என் தந்தை ஒரு சிறந்த பிராமணராக யாகம், ஹவனம் மற்றும் மத சடங்குகளில் புகழ் பெற்றவர். நான் சிறுவயதிலேயே வேதங்களை படித்து யாகங்கள் போன்ற சமயச் செயல்களில் தேர்ச்சி பெற்றேன். ஆனால் வளர வளர எனக்கு பணத்தின் மீது பேராசை அதிகரித்தது.
யாகங்களை நடத்தினேன். ஆனால் அவை தர்ம நோக்கத்திற்காக அல்ல, செல்வத்தை திரட்டவே இதுபோன்ற யாகங்களைச் செய்தேன். அடுத்தபடியாக தர்மத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடத் தொடங்கினேன். பணத்தின் பேராசையில் மக்களை ஏமாற்றியதுடன் தேவைகளற்ற யாகங்கள் நடத்தியேன். எனது பெருந்தவறுகளால் என் வாழ்நாள் முழுவதும் பாவங்களை செய்தேன். காலப்போக்கில் என் உடல் வலுவிழந்து கண்கள் மங்கியன, பற்கள் உதிர்ந்தன. ஆனால் பணத்திற்கான ஆசை விட்டு அகலவில்லை. ஒருநாள் அந்த பணமோகம் மேலும் அதிகரித்து நதிக்கரையில் சேர்ந்து மக்களை ஏமாற்றினேன். அன்றே ஒரு நோயற்ற நாய் என்னை கடித்தது. அதே நிமிடமே நான் இறந்தேன். எனது மரணத்துக்குப் பின்னர் யமதூதர்கள் என்னை கட்டி இழுத்துச் சென்றனர். யமராஜரின் முன் என்னை கொண்டு சென்றனர். சித்திரகுப்தர் என் பாவங்களை முழுமையாக எடுத்துக் காட்டினார். இந்த பிராமணன் மதத்தின் பெயரால் மக்களை ஏமாற்றினான், கடவுளை அவமதித்தான், பணத்திற்காக தர்மத்தை விட்டு விலகினான் என்று கூறினார். யமராஜர் என்னை நரக நெருப்பில் எரிந்து விடும்படி உத்தரவிட்டார். நான் பல வருடங்கள் நரகத்தில் வேதனையை அனுபவித்தேன். பின்பு என் பாவங்களுக்கு பரிகாரமாக நான் புலியாக பிறந்தேன். இப்பொழுது நான் சாதுக்கள் அல்லது நல்லொழுக்கமுடைய பெண்களை சாப்பிட மாட்டேன் என்று உறுதியுடன் வாழ்கிறேன். தங்கள் வாழ்க்கையில் அநியாயத்தின் வழியை பின்பற்றி பிறரை காயப்படுத்திய பாவிகளையும் ஒழுக்க கேட்டு பெண்களையும் மட்டுமே நான் உண்கிறேன். இதைச் செய்வதன் மூலம் நான் என் பாவங்களில் இருந்து விடுபட்டு விரைவில் இந்த பிறவியிலிருந்து விடுபடுவேன் என்று நம்புகிறேன் என்று புலி தனது கதையை முடித்தது. பின்னர் அந்த பெண்ணிடம் புலி கூறியது, ஓ பாவி, உன் நடத்தை உன்னை வக்ரமானவளாக ஆக்கியுள்ளது. நீ உன் கணவனை விட்டு இந்த காட்டில் பிற ஆண்களுடன் இன்பத்தை அனுபவிக்க வந்துள்ளாய். இப்போது உன் பாவங்களுக்கு இதுவே முடிவாக இருக்கும். இவ்வாறு கூறிய பின் புலி தனது கூரிய நகங்களால் அந்த பெண்ணை கொன்று தின்றுவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றது. அந்த பெண் இறந்தவுடனே அங்கே யமராஜரின் தூதர்கள் தோன்றி அந்த பாவியான பெண்ணை தூக்கிச் சென்று யமராஜரின் சபைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கே சித்திரகுப்தன் அவளது பதிவுகளை சரிபார்த்து யமராஜரிடம் கூறினான், ஓ தர்மராஜா, இந்த பெண் மிகவும் பாவமுள்ளவள். அவள் விபச்சாரம் செய்தாள். தனது கணவனுக்கு ஒருபோதும் சேவை செய்யவில்லை. மேலும் தனது வாழ்க்கையை அநியாயங்களால் நிரப்பினாள். சித்திரகுப்தனின் அறிக்கையை கேட்ட யமராஜர் கோபமடைந்து, கணவனைத் துறந்து வேறொரு ஆணுடன் வாழும் பெண்ணுக்கு நரக வேதனைகள் தவிர வேறேதும் இல்லை. இப்போது இந்த பெண் தனது பாவங்களுக்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டும். யமராஜரின் கட்டளையின்படி தூதர்கள் அந்த பெண்ணை நரகத்துக்கு அழைத்துச் சென்று கொடூரமான தண்டனைகளை வழங்கினர்.
அவள் முதலில் தீ நிறைந்த குளத்தில் வீசப்பட்டாள். பின்னர் அவளை எரியும் எண்ணெயால் சமைக்கப்பட்டாள். இதன்பின் அவளை ரோரவ் நரகத்தில் தள்ளினர். இவ்வாறு பல வருடங்கள் அவள் வெவ்வேறு நரகங்களில் துன்பங்களை அனுபவித்தாள். யமராஜரின் தீர்ப்பின்படி அந்தப் பெண் தனது பாவங்களுக்கான தண்டனையைப் பெற்று இறுதியில் தனது விதியை சந்தித்தாள். நரகத்தில் துன்பம் அனுபவித்த பெரும் பாவி மீண்டும் பூமியில் சண்டாள வடிவில் பிறந்தாள். சண்டாளனின் வீட்டில் பிறந்து முன்னொரு பிறவியில் செய்த துன்மார்க்க செயல்களை மேலும் தொடர்ந்தாள். அவள் விபச்சாரத்தில் ஈடுபட்டு பல்வேறு பாவங்களைச் செய்து வந்தாள். ஆனால் தன் முற்பிறவியின் பாவங்கள் காரணமாக தொழுநோயால் அவதிப்பட்டு சகிக்க முடியாத வலிகளை அனுபவிக்க ஆரம்பித்தாள். அவளது உடல் சில நேரத்தில் எரிவது போலவும் கண்கள் வலியால் வேதனைப்படுவது போலும் இருந்தது. இந்த வேதனையை தினமும் தாங்கி மனவேதனையுடன் நேரத்தை கழித்தாள். ஒரு நாள் தனது நெருக்கடியை மறக்க புனித யாத்திரையில் பங்கேற்க முடிவு செய்து ஒரு புனித தீர்த்த க்ஷேத்திரம் சென்றாள். அங்கே ஒரு ஆசிரமத்திற்கு அருகில் தங்கினாள். அந்த ஆசிரமத்தின் அருகில் துளசி செடி இருந்தது. அங்கு ஆசிரமத்தைச் சேர்ந்த மற்ற பெண்கள் துளசி செடியின் கீழ் விளக்கு ஏற்றி வழிபட்டதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். அங்கிருந்த சாதுவிடம், ஓ சாது அவர்களே, இந்த செடியின் பெயர் என்ன? ஏன் இத்தனை பெண்கள் இதற்கு விளக்கு ஏற்றி பயபக்தியுடன் வழிபடுகிறார்கள் என்று கேட்கிறார். அதற்கு முனிவர் சாந்தமாக புன்னகைத்து பேசினார். மகளே, இது துளசி செடி. இது மிகவும் புனிதமான செடியாகும். இதற்கு தண்ணீர் ஊற்றி வழிபட்டால் தெய்வங்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இதன் அருகில் தீபம் ஏற்றினால் எல்லா பாவங்களும் அழிந்து நல்வாழ்வு பெறலாம். அந்த வார்த்தைகள் அந்த பெண்ணின் இதயத்தை தீண்டின. அவள் முனிவரிடம் மீண்டும் கேட்டாள், சாது மகாராஜ், நான் மிகப்பெரிய பாவி. என்னுடைய பாவங்களை அழிக்க என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கேட்டதும் முனிவர், மகளே, துளசி செடியின் அருகில் தினமும் தீபம் ஏற்று, துளசிக்கு நீர் ஊற்றி வழிபாடு செய்து வா. உங்கள் எல்லா பாவங்களும் அழிந்து இறைவனின் அருளைப் பெறுவீர்கள் என்று ஆசீர்வாதம் செய்தார். அந்த வார்த்தைகளில் நம்பிக்கை கொண்ட அவள் துளசி செடியின் அருகில் தினமும் விளக்கு ஏற்ற ஆரம்பித்தாள். ஒரு நாள் மாலை தீபத்தை ஏற்றி முடித்தவுடன் திடீரென்று அவளது இதயம் வெடித்து தரையில் இறந்து போனாள். அந்த சமயத்தில் யமராஜாவின் தூதர்கள் அந்த பெண்ணை கொண்டு செல்ல வந்தனர். ஆனால் அப்போது பகவான் விஷ்ணுவின் இரண்டு தெய்வீக தூதர்கள் அங்கு தோன்றினர். வெளிச்சமாக ஜொலிக்கும் தோற்றத்துடன் அமைதியான புன்னகையுடன் அவர்கள் யமராஜாவின் தூதர்களிடம் பேசினர். இந்த பெண்ணை நீங்கள் நரகத்திற்கு கொண்டு செல்ல முடியாது. அவள் துளசி செடியின் அருகில் தீபம் ஏற்றியதால் அவளது எல்லா பாவங்களும் அழிந்துவிட்டன. இனி அவள் சொர்க்கத்திற்கு செல்லத் தகுதியானவள். யமராஜாவின் தூதர்கள் அதைக் கேட்டு ஆச்சரியப்பட்டு கேட்டனர். துளசியின் அருகில் தீபம் ஏற்றினால் மட்டும் பாவங்கள் அழியும் என்றால் அது எப்படி சாத்தியம்?
விஷ்ணுவின் தூதர்கள், துளசி மிகவும் புனிதமானது, அதன் அருகில் தீபம் ஏற்றுவது பகவான் விஷ்ணுவின் அருளைப் பெறும் வழியாகும். அவளுடைய தவப்பயனால் எல்லா பாவங்களும் அழிந்துவிட்டன. இதை உணர்ந்த யமராஜாவின் தூதர்கள் வணங்கி அந்த பெண்ணை விட்டுவிட்டு திரும்பினர். அதன் பிறகு விஷ்ணுவின் தூதுவர்கள் அந்த பெண்ணை வைகுண்டம் அழைத்துச் சென்றார்கள். இவ்வாறு அந்த பெண் துளசி செடியின் அருளால் நரகத்தின் துன்பத்திலிருந்து விடுதலை பெற்றாள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சத்யபாமாவிடம், ஓ சத்யபாமா, இவ்வாறு துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றுவதால் ஒருவரின் அனைத்து பாவங்களும் அழிக்கப்படுகின்றன. தினமும் மாலையில் துளசியின் அருகில் தீபம் ஏற்றும் பெண் அதிர்ஷ்டசாலியாகவும் அவள் முற்பிறவியின் பாவங்கள் அனைத்தும் அழிந்து மகிழ்ச்சியும் செழிப்பும் பெறுகிறான். ஒவ்வொரு நாளும் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றும்போது ஓம் துளசி தேவ்யச வித்மஹே விஷ்ணு பிரியா யாச தீமஹி தன்னோ விருந்தா பிரசோதயாத் என்ற மந்திரத்தை ஜபித்தபடி துளசிக்கு தீபம் ஏற்றும் நபர்கள் ஆன்மீக பலன்களை பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. இந்த மந்திரம் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றும்போது பிரார்த்தனையின் பலனை அதிகரிக்க உதவுகிறது. அதே சமயம் இது ஆன்மீக சுத்திகரிப்பையும் விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தையும் பெற உதவுகிறது. மரணத்தின் போது துளசி இலைகளை தானம் செய்வதால் பத்தாயிரம் கோதானங்களை செய்வதால் கிடைக்கும் அதே பலன் கிடைக்கும். ஒரு பக்தர் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றினால் அந்த ஒளியில் உள்ள ஆற்றல் எதிர்மறை சக்திகளை அழித்து நேர்மறையை உருவாக்குகிறது. இது ஆன்மீக சுத்திகரிப்பு மற்றும் வீட்டில் கடவுளின் ஆசீர்வாதத்தை ஈர்க்கும். விளக்கின் ஒளி அறியாமை இருளைப் போக்கி அறிவின் சுடரை பற்ற வைக்கின்றது. துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றுவது ஒருவர் உள்ளத்தில் தூய்மை மற்றும் புனித உணர்வை ஏற்படுத்தி அவரது பக்தி மற்றும் தியானத்தின் ஆற்றலை அதிகரிக்கிறது. நம்பிக்கையோடு துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றியும் ஆரத்தி செய்தால் விஷ்ணுவின் அருளையும் மகாலட்சுமியின் அருளையும் ஒரு சேரப் பெறலாம். இது பக்தரின் மனதை நிலைத்தன்மை மற்றும் அமைதிக்கு கொண்டு சென்று தியானத்திற்கு உதவுகிறது. உயிரின் செறிவு அதிகரிக்கிறது. சூரிய அஸ்தமனத்தில் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றும் சடங்கு மிகவும் மங்களகரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் துளசி மாதாவிற்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் விசேஷ புண்ணியத்தை பெறுகிறீர்கள். நீங்கள் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றும்போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். இந்த மந்திரம் வீட்டிலிருந்து எதிர்மறையை நீக்கி விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தை பெற உதவும். துளசிக்கு அருகில் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. எள் எண்ணெய் விளக்கையும் ஏற்றலாம். இது எதிர்மறை ஆற்றலை அகற்ற உதவுகிறது. தினமும் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றும் பக்தர் ஏழு பிறவிகளிலிருந்தும் முக்தி பெறுவார். அவர் நல்ல செயல்களைப் பெறுவார். ஒருபோதும் வறுமையை எதிர்கொள்ள மாட்டார். அவரது குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு இருக்கும்.
துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றினால் பித்ருதோஷம், கிரகதோஷம், கால சர்ப்தோஷம் போன்ற தடைகளும் நீங்கும். இந்த செயல் மூலம் வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றல் அழிந்து நேர்மறை ஆற்றல் பரவுகிறது. ஆன்மா தூய்மையடையும், பல பிறவிகளின் பாவங்களும் அழிக்கப்படுகின்றன. ஒருவன் தனது வாழ்நாளின் கடைசி நாட்களில் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றியும் இறைவனை நினைத்து வணங்கினால் மரணத்திற்குப் பின் யம தூதர்களின் பயம் இல்லாமல் நேரிடையாக இறைவனின் இருப்பிடம் கிடைக்கும். துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றினால் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த ஆசீர்வாதம் வாழ்க்கையில் பொருளாதார நெருக்கடிகளை தவிர்க்க உதவும், எப்போதும் செழிப்புடன் வாழ்வதற்கான வாய்ப்பை உருவாக்கும். இவ்வாறு இந்த வழியில் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றுவதன் முக்கியத்துவத்தை ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியுள்ளார். நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோ லைக் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா என்று எழுதுங்கள்.